Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் pm kisan திட்ட பயனாளர்களுக்கு இந்த 20வது தவணை குறித்து புதிய அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் இப்போ கடந்த 2 மாதத்துக்கு முன்னாடி இந்த 19வது தவணை வந்து பார்த்திங்கன்னா தகுதி உள்ள விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து இந்த 20வது தவணை எப்போ கொடுக்க போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த 19வது தவணையிலேயே தகுதி இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தவணைங்கிறது கிடைக்காம ஏதோ ஒரு காரணங்களால் வந்து பார்த்திங்கன்னா விடுபட்டிருந்தாங்க. ஸோ இந்த 20வது தவணை வாங்குறதும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி நாங்கள் வாங்குறது, ஸோ எங்களுக்கு கரெக்டாக இந்த முறையாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா அரசுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோரிக்கை வச்ச அடிப்படையில் இப்போ இந்த 20வது தவணைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்தந்த விஷயங்களை கட்டாயம் பண்ணிடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு சில பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசுலேயும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க, என்ன செஞ்சால் இந்த 20வது தவணைங்கிறது கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் எப்போ இந்த தவணை தொகையை கொடுக்க போகிறாங்க இந்த 2000 ரூபாங்கிறத வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு டீட்டெயிலான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அதை எல்லாத்தையுமே நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் பயனுள்ள தகவலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம்.
pm kisan Samman Nidhi Yojana மத்திய அரசு பலதரப்பட்ட மக்களுக்காக பலவித நலத்திட்டங்களை தீட்டி வருகிறது. மூத்த குடிமக்கள், அரசு ஊழியர்கள், பெண்கள், விவசாயிகள் என அனைவருக்கும் பிரத்யோதயமாக பல திட்டங்கள் உள்ளன. இவற்றில் விவசாயிகளுக்கான நலத்திட்டங்களில் பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி திட்டம் மிகவும் பிரபலமானது. பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக
பார்க்கப்படுகின்றது. இதுவரை இத்திட்டத்தின் கீழ் ரூபாய் 2000க்கான
சுமார் 19 தவணைகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தின் அடுத்த தவணை, அதாவது 20வது தவணையாக விவசாயிகள் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். மத்திய அரசு 2025 ஜூன் மாதத்தின் முதல் வாரத்தில் 20வது தவணையை வெளியிடக்கூடும் என்று கூறப்படுகின்றது. ஸோ எல்லாருமே அதிகமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, 20வது தவணை எப்போ கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருந்துகிட்டு இருக்கு. ஸோ ஜூன் முதல் வாரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தவணையை வந்து கொடுக்க போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அடுத்த தவணையை பணத்தை தவறாமல் பெற விரும்பும் விவசாயிகள் முதலில் சில முக்கியமான வேலைகளை செய்து முடிக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். அரசாங்கம் பிப்ரவரி 24, 2025 அன்று 19வது தவணையை வெளியிட்டது. அடுத்த தவணை குறித்து இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியிடப்படவில்லை. எனினும் இது ஜூன் மாதம் வெளியிடப்படும் என வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த தவணை தொகையை தவறவிடாமல் பெற விவசாயிகள் சில முக்கிய அம்சங்களை மனதில் கொள்ள வேண்டும். pm kisan தொகையை பெற தேவையான அனைத்து பணிகளையும் செய்து முடித்துள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் மத்திய அரசு பிரதமர் கிசான் சம்மன் நிதி யோஜனாவின் 20வது தவணையை செலுத்தும். இதை பெற விவசாயிகள் முதலில் eKYC செய்ய வேண்டும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நில சரிபார்ப்பு பணியை செய்து முடிக்க வேண்டும். விவசாயிகள் தங்கள் வங்கி கணக்கு எண்ணுடன் தங்கள் ஆதார் அட்டை இணைக்க வேண்டும். ஸோ இதில் 3 வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த 19வது தவணை, ஸோ இதில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த 19வது தவணை வந்து பார்த்திங்கன்னா விடுபட்டுருக்கலாம். ஸோ இனிமேல் அந்த 20வது தவணைக்கும் அந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா விடுபடாமல் இருக்கணும்னா இந்த மூணையும் வந்து கட்டாயம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா KYC update கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேரில் தான் இருக்குதா அப்படிங்கிறதையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டோட உங்கள் ஆதார் வந்து பார்த்தீங்கன்னா இணைச்சிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தீங்கன்னா சரிப்படுத்திக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ கேஒய்சி அப்டேட்டாக இருக்கட்டும், நில சரிபார்ப்பாக இருக்கட்டும், ஸோ ஆதார் கார்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பேங்கோட சீடிங்காக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பணிகள் செய்து முடிக்கப்படவிட்டால் திட்டத்தின் தவணை பணம் சிக்கிக்கொள்ளும் என்பதை குறிப்பிடத்தக்கது அப்படிங்கக்கூடிய தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் அரசாங்கம் ஆண்டுதோறும் ரூபாய் 6000 அளிக்கிறது. இந்த தொகை தலா 2000 வீதம் 3 தவணைகளாக வழங்கப்படுகின்றது. ஒவ்வொரு தவணைக்கும் 4 மாதங்கள் இடைவெளி இருக்கும். விவசாயிகள் உரங்கள் மற்றும் விதைகள் ரொக்கமாக வாங்குவதற்கும் அரசாங்கம் இந்த திட்டத்தை தொடங்கியுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த 3 விஷயம் கரெக்டாக இருந்ததுன்னா இந்த வரக்கூடிய இந்த 20வது தவணை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வங்கி அக்கௌண்ட்டில் டேரெக்டாக செலுத்தப்படும் அப்படிங்கக்கூடிய ஸோ ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இது போல் நீங்கள் பயனுள்ள தகவலை நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் வரதான் நல்ல தகவலோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.